தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற அடிப்படையில் பிரிக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. பட் அதுக்கான டைம் இப்போ இல்லை. நான் ஒரு பத்து மாதம் தான் இருக்கிறதுனால என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, இல்லை வேண்டாம், அதுக்கு பதிலாக தேர்தல் பொறுப்பாளர்கள் மண்டல வாரியாக பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை.
ஓகே.
ஏன்னா போன முறையே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் தான் வந்து திமுக கோட்டை விட்டுருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கரூர் வந்தார், எம்ஆர் விஜயபாஸ்கரை தோற்கடிச்சார்.
ஆமா.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் கொங்கு மண்டலத்தில் தோல்வி அடைந்த ஒரு அம்மா அமைச்சராக இருந்தவர் எம்ஆர் விஜயபாஸ்கர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா கரூரில் நாற்பத்தாறு நிகழ்ச்சிகள் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது, நைட்டு பொதுக்கூட்டம் வரைக்கும் பத்து மணி, காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சவரை நைட்டு பத்து மணி வரைக்கும் கரூர் மாவட்டம் ஃபுல்லாக நாற்பத்தாறு நிகழ்ச்சிகள் பொதுக்கூட்டத்தை இல்லாமல் சொல்கிறேன்.
ம். ம். ஓ! ம், ம், ம். ம்ஹ்ம். ஓ! ஓ! ம், ம்.
ஜூனியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் செந்தில் பாலாஜி மட்டும்தான்.
ம், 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 ம்.
என்ன வயசுல ரொம்ப கம்மி, ஆனாலும் ஒரு அவருடைய அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கை நம்பி திமுக கண்டிப்பாக நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது தொகுதி வருது உங்களுக்கு அப்படின்னு பார்க்குறப்ப நிச்சயம் அவர் வந்து பெரிய அளவில் டைட் பண்ணுவார்.
ம். ம். ஓ! ஓ!
அது பெரிய சவால் தான் அதிமுகவுக்கும் பாஜக.
ம், ம்.
அதிமுக வாக்குகள் பிஜேபிக்கு கிடைத்தது.
அங்க டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. ஓ!
அவங்க விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
திமுக விமர்சனம் பண்ணுறதுல அதிமுகவா பிஜேபியான்னு பார்க்குறப்போ பிஜேபி அண்ணாமலையுடைய விமர்சனம் எடுபட்டுச்சு.
ம். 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 ம், ம்.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அண்ணா நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா அண்ணாமலை இல்லை, அவருடைய மனநிலை அதுதான். அதனால அவர் அந்த நோ காம்ப்ரமைஸ், சில விஷயங்கள் எல்லாம் காம்ப்ரமைஸுக்கே வேலை இல்லை. அதனால தான் வெற்றி அந்த விஎஸ்பிங்கிற மூன்றெழுத்து மந்திரம்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து.
ம், ம். etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் eTamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திமுகவுல வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து இப்போ பொதுக்குழு கூட்டம் நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஜூன் ஒன்றாம் தேதி வந்து நடத்த இருக்கிறாங்க. பல அதிரடியான மாற்றங்களும் ஏற்படும் அப்படின்னு நீங்க தொடர்ச்சியா நம்ம சேனல்ல சொல்லிட்டு வர்றீங்க. குறிப்பா இப்போ இன்னும் சில நாட்கள்ல வந்து மண்டல பொறுப்பாளர்கள்லாம் வந்து நியமிக்க போவதாக தற்போது அறிவாலய வட்டாரங்கள்லாம் தகவல் சொல்லிட்டு வர்றாங்க. அது தகவல்கள் என்ன சார்?
ஆமாம், மண்டல அதாவது ஆக்சுவலாக ரெண்டு தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற அடிப்படையில் பிரிக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. பட் அதுக்கான டைம் இப்போ இல்லை. நான் ஒரு பத்து மாதம் தான் இருக்கிறதுனால என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, இல்லை வேண்டாம், அதுக்கு பதிலாக தேர்தல் பொறுப்பாளர்கள் மண்டல வாரியாக பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலைகள் கிட்டத்தட்ட அனௌன்ஸ்மெண்ட்டு தான் வரல.
ஓ.
மற்றபடி மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் தகவல்கள்லாம் சொல்லிட்டாங்க. இவர் தான் மண்டல பொறுப்பாளர், நீங்கள் புரோட்டோக்காலை வந்து கட்சி புரோட்டோக்காலை அவங்கள்ட்ட மெயின்டைன் பண்ணி ஆகணும்.
ம். ம், ம்.
அவங்க மீட்டிங் போடுவாங்க, நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம், ம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டல பொறுப்பாளர் அப்படின்னு அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பொறுப்பை கொடுத்துட்டாங்க. ஆமாம், கொடுத்துட்டாங்க பொறுப்பாளர்.
ஓ! மேற்கு மண்டல பொறுப்பாளர்.
ஆமாம், தேர்தல் தேர்தல் மேற்கு மண்டல பொறுப்பாளர், தேர்தல் பொறுப்பாளர் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். ம், ம், ம். ஓ! ஓகே. ம், ம்.
ஒரு ஆறு மாவட்டங்கள் அவருக்கு.
ஓ! கிட்டத்தட்ட ஆறு மாவட்டங்கள்.
ஆமாம், கரூர், நாமக்கல், ஈரோடு, கோயமுத்தூர், ஊட்டி, அப்புறம் திருப்பூர்.
ஓ! ம், ம். திருப்பூர். ஓ!
ஆமாம், ஆறு மாவட்டங்கள்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தொகுதிகள் வருது.
கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகள் இருக்கும்.
நாற்பது தொகுதிகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ! ம்ஹ்ம்.
கிட்டத்தட்ட ஒரு கடுமையான ஒரு
ம்ஹ்ம். ஒரு போட்டி இருக்கக்கூடிய தொகுதிகள் தான் இருக்கு.
கடுமையான போட்டி. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா
ஏன்னா அஇஅதிமுக, பிஜேபி ரெண்டு கூட்டணி ஒன்று சேர்ந்ததுனால அந்த தொகுதிகள்ல ரெண்டு பேருமே நல்லாவே பெர்ஃபார்மன்ஸும் பண்ணியிருக்காங்க.
அந்த அந்த மண்டலம் மட்டும்தான் அவங்களுக்கு, மற்றபடி எங்கேயும் இல்லை.
ம்.
அப்படி அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வடக்கு மாவட்டம், வடக்கு மண்டலம் வரும், டெல்டா வரும் உங்களுக்கு.
ம், ம்.
அது இல்லாமல் தென் மண்டலத்தை ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
அதில் ஒன்றுக்கு கனிமொழி இருக்காங்கல்ல எம்பி, அவங்களுக்கு ஒரு பொறுப்பு.
ம், ம். ஓ! ஓ!
நீங்கள் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி அது அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க.
ஓகே. திருநெல்வேலி, தூத்துக்குடி. ம்.
அப்புறம் விருதுநகர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு, ஆமாம், அவருக்கு வருது.
சோ தங்கந்தன். ஓகே, ஓகே.
அதே மாதிரி திண்டுக்கல் இதெல்லாம் சக்கரபாணி அவருக்கு.
ம். ஓ! ம், ம், ம்.
அப்புறம் ஏவா வேலு, ஏன்னா ஒரு வடக்கு மா மண்டலத்துக்கு வந்து ஏவா வேலு அவருக்கு.
ம், ம். ஓ! ஓகே.
இந்த மாதிரி வருது. இவங்க எல்லாத்தோடும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய சேலஞ்சிங் யாருக்குன்னா
திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு.
திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தான்.
ஓ!
ஆமாம், கடுமையான ஒரு ஒரு சூழ்நிலை அவருக்கு தான்.
ஓ! ம்ஹ்ம். ஓ! மிகப்பெரிய அசைன்மென்ட் அவருக்கு இந்த தேர்தல்ல வழங்கப்பட்டிருக்கு.
ஏன்னா மிகப்பெரிய ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஏன்னா போன முறையே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் தான் வந்து திமுக கோட்டை விட்டுருச்சு.
ம், ம்.
என்ன போன முறையும் மண்டல பொறுப்பாளர்கள் போடப்பட்டிருந்தாங்க.
ம், ம்.
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அப்பையும் அப்போ வந்து கொங்கு மண்டலம், அது வந்து மேற்கு மண்டலம்னு வைங்களேன், அதுக்கு பொறுப்பாளராக இருந்தவர் எம்பி தயாநிதி மாறன், அவருக்கு தான் அந்த பொறுப்பு கொடுத்துருந்தாங்க.
ம். ம், ம்.
பட் ஏதோ ஒரு காரணத்தினால அதிமுக நிறைய தொகுதிகளை பிடிச்சிச்சு.
ம். ம், ம்.
ரொம்ப கம்மியாக தான் திமுக பட் இந்த முறை ஒரு, ஏன்னா ஏற்கனவே ஒரு தொடர்ந்து திமுக சாரி திமுக அண்ணா திமுக அண்டு பாஜகவால் அப்படியே பழி பழிவாங்கப்பட்டு வந்துட்டு இருக்காரு இது வரைக்கும்.
ம், ம். ம், ம். ம், ம். ம், ம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பத்திலேயே நீங்கள் அரவாக்குறிச்சி எலெக்ஷனு
ம்.
கடுமையான ஒரு இடைத்தேர்தல் வந்தது, அதே ஒரு சூழ்நிலை வந்துச்சு.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கரூர் வந்தார், எம்ஆர் விஜயபாஸ்கரை தோற்கடிச்சார்.
ஆமா.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் கொங்கு மண்டலத்தில் தோல்வி அடைந்த ஒரு அம்மா அமைச்சராக இருந்தவர் எம்ஆர் விஜயபாஸ்கர் தான்.
ஓஹோ!
ஆமாம், மித்த எல்லாம் பார்த்தீங்கன்னா தோத்தார், எல்லாம் ஜெயிச்சாங்க.
அவர் ஒருத்தர் தான் தோத்துருக்காரு. மத்த எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்க. வேலுமணி ஜெயிச்சிட்டாரு.
ஆமாம், தங்கமணி ஜெயிச்சார், என்ன கருப்பண்ணன் ஜெயிச்சார், Sengottaiyan ஜெயிச்சார்.
மத்த எல்லாம் எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. ஓகே. Okay, okay.
அப்படி பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் தான் தோத்தார், தோற்கடிக்கப்பட்டார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓ! ம். ம், ம்.
senthil balaji வந்து தோற்கடிச்சார்.
ம், ம், ம்.
ஒரு இப்போ அடுத்த கட்டத்துக்கு இதே மாதிரி தான் ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் திமுக அவருக்கு இது ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு.
ம், ம். ம், ம்.
கண்டிப்பாக கடுமையாக உழ ஒரு வெற்றிங்கிறது அப்புறம் உழைப்பு வந்து மிகப்பெரிய.
ம்.
சாதாரணமாங்க அமைச்சர்லேருந்து ராஜினாமா பண்ண வேண்டிய கட்டாயம் பண்ணிட்டு சும்மா இல்லையே.
ம், ம். ம், ம்.
நீங்கள் கரூரில் நாலு தொகுதி இருக்குது, வரிசையாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுக சாதனை விளக்க பொதுக்கூட்டம்
ம், ம், ம்.
ஒரு எத்தனை எத்தனை தொகுதி எத்தனை பொதுக்கூட்டம்னா சாதாரணமாக எடுத்துங்க இருபத்தொம்போது பொதுக்கூட்டம்
ம், ம், ம். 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 வ அந்த ஒ ஐந்து நாட்கள்ல.
ஐந்து நாட்களில்.
அதுவும் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் அவரோட பிரசன்ஸும் இருக்கு.
நேற்று அவர் இருக்காரு. அவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு தொகுதி இது அஞ்சு பொதுக்கூட்டம் வச்சுக்குவாரு.
ம். ம்.
அஞ்சுலேயும் போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அட்டன் பண்ணிட்டு வர்றாரு.
ம், ம்.
இது ஒரு வாய்ப்பாக பார்க்குறாரு அவர்.
ம்.
அதே மாதிரி தான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா கரூரில் நாற்பத்தாறு நிகழ்ச்சிகள் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பொதுக்கூட்டம் வரைக்கும் பத்து மணி, காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சவரை நைட்டு பத்து மணி வரைக்கும் கரூர் மாவட்டம் ஃபுல்லாக நாற்பத்தாறு நிகழ்ச்சிகள்.
ம். ம். ஓ! ம், ம், ம். ம்ஹ்ம். ஓ! ஓ! ம், ம்.
பொதுக்கூட்டத்தை இல்லாமல் சொல்கிறேன், அது இல்லாமல் மூணு பொதுக்கூட்டம்.
ம். அது இல்லாம மக்கள் நல திட்டங்கள் இது எல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் வரிசையான்னு வச்சு இந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கு.
ஓகே.
ஸோ இப்போ அவருக்கு ஒரு மேற்கு மண்டல பொறுப்பாளர் அப்படின்னு கொடுக்குறாங்க.
ம், ம், ம்.
இதில் என்ன ஒரு பெரிய நம்மளுக்கு வந்து சிறப்பு அம்சம்னா, அங்கே வந்து ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க ஏற்கனவே.
ம், ம்.
முத்துசாமி இருக்கார் ஈரோடு, அதே மாதிரி திருப்பூர் வந்து வெள்ளக்கோயில் சாமிநாதன் இருக்காங்க.
ம், ம்.
ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
ம்.
பட் அவங்க ரெண்டு பேருமே இல்லை பாலாஜி பார்க்கணும், அவர் பார்த்துக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒப்புதல் அடிப்படையில்.
ம், ம். ஓகே. ஓ! ம்.
ஏன்னா நீ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்டாலாம் சீனியர் வேறு கே நேருக்கு கொடுத்துருக்குறாங்க கொடுக்குறாங்க இங்கே.
ம். ம், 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 ம். ஓ!
ஆமாம், அவர் கொடுக்குறாங்க.
குடுக்குறாங்களோ? ஓ!
அங்கே ஏவா வேலு, இந்த கனிமொழின்னு வச்சுக்கோங்க, சக்கரபாணி, என்ன இவர் ராசா, சென்னை மண்டலம் அந்த ஏரியா ஃபுல்லாக ராசா.
ம், ம். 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 ம், ம். ம். ஓ!
ஆமாம், ஊட்டி எம்பி அவர்.
ம், ம். நீலகிரி எம்பி.
ஆமாம், நீலகிரி எம்பி. போன முறையும் அவருக்கு கொடுத்துருந்தாங்க.
ஓ! ஓ!
நம்ம திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை அது கொடுத்துருந்தாங்க.
ம்ஹ்ம்.
அது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் செந்தில் பாலாஜி மட்டும் தான்.
ம், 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 ம்.
என்ன வயசுல ரொம்ப கம்மி, ஆனாலும் ஒரு அவருடைய அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கை நம்பி திமுக கண்டிப்பாக நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது தொகுதி வருது நமக்கு அப்படின்னு பார்க்குறப்ப நிச்சயம் அவர் வந்து பெரிய அளவில் டைட் பண்ணுவார்.
ம். ம். ஓ. ஓ.
அது பெரிய சவால் தான் அண்ணா திமுகவுக்கும் பாஜகவுக்கும்.
ம், ம், ம். நிச்சயமா சார். அவருடைய ஹார்ட் ஒர்க்ஸ், அவருடைய அந்த களப்பணி எல்லாம் வந்து நம்ம தொடர்ச்சியா நம்ம பார்த்துருக்கோம். கடந்த தேர்தல்கள்லாம் அதுல வந்து நமக்கு ரெக்கார்டாவே இருக்கு. பட் ஆனா இப்போ அவர் எதிர்க்க இருக்கிறது வந்து இப்போ எஸ்பி வேலுமணிங்கிற ஒரு முக்கிய ஏடிஎம்கேவுடைய தூணா இருக்கக்கூடியவர். அதுக்கடுத்து அண்ணாமலை, திரு அண்ணாமலை அவர்கள். அந்த கோயம்புத்தூர்ல இந்த போன தேர்தலில் கூட அதிமுக மூன்றாம் இடம் போச்சு. பிஜேபி ஒரு நாலரை லட்சம் வாக்கு வாங்குன்னு யாரும் சொன்ன நினைச்சு கூட பார்க்கல அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு வாங்குவாருன்ட்டு. அப்போ இந்த ரெண்டு வாக்குகள் ஒன்று சேர்ந்தா கூட கோயம்புத்தூர்ல மீண்டும் எப்படி ஸ்வீப் பண்ணாங்களோ அந்த ஸ்வீப் வந்து வந்துருமாங்கிற ஒரு பயமும் திமுக மத்தியில இருக்குமா? அல்லது இந்த முறை எப்படியாவது கொஞ்சம் முறியடிக்கலாம், கொஞ்சம் இப்போ ஒன்பது சீட்ல ஒன்பதும் எஸ்பி வேலுமணி எப்படி ஜெயிச்சு காட்டினாரோ அந்த அந்த மாதிரி இல்லாம குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு முதல் நம்ம ஒரு வெற்றி பெற ஒரு முன் முன் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரா?
ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பத்து தொகுதி கோயம்புத்தூர் பத்தும் ஜெயிச்சாங்க, ஒன்று கூட திமுக ஜெயிக்கல போன முறை என்ன இருபத்தி ஒன்றில்.
ம். ம். ம், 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 ம். ம், ம்.
பட் இந்த முறை வந்து ஒர்க் பண்ணுவார், கடுமையாக ஒர்க் பண்ணுவார்.
ம்.
தான் சொன்னேன், நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா இங்கே கரூரில் திருப்பியும் விஜயபாஸ்கரனை கிடக்க வச்சிங்க, நாமக்கல்ல தங்கமணி, ஈரோடு கருப்பண்ணன் செங்கோட்டையன், என்ன அடுத்தது கோயம்புத்தூர் வேலுமணி, இங்கே வானதி சீனிவாசன், கோயம்புத்தூர் இவர் தான் அண்ணாமலை அங்கே தான் நிற்பார்.
ம். ம், ம். ம். ம், ம்.
என்ன திருப்பூர், என்ன இப்படி ஒரு ஒரு ஜாம்பவான்களே ஒரு பத்து பேர் அங்கே இருக்கிறாங்க.
ம்.
அதிமுக பிஜேபி ரெண்டுலையும் சேர்த்து.
இல்ல, ஏன்னா கொஞ்சம் சற்று ஒரு இது ஒரு அச்சம் தரக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. ஏன்னா மகாராஷ்டிராவினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் ஒரு மேடையிலேயே சொன்னாரு, நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எஸ்பி வேலுமணி இல்லாட்டி நீ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அம்மையார் வானதி அவர்களை பார்த்து சொன்னாரு.
ஆமாம் ஆமாம் உண்மைதான்.
ஆனா அவங்க தனிச்சு நின்று நாலரை லட்சம் வாக்கு கோயம்புத்தூர்ல வாங்கிட்டாங்க திரு அண்ணாமலை அவர்களை வச்சு. அப்போ பிஜேபி அங்க வந்து ஒரு கால் ஒன்று இருக்கு, இல்ல ஒரு நல்லாவே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்க வேண்டியதை பார்க்க வேண்டியது இருக்குல்ல சார்.
நம்ம அப்போ முதலே சொன்னது தான், அதிமுக வாக்குகள் பிஜேபிக்கு கிடைத்தது.
அங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. ஓ.
அவங்க விமர்சனம் பண்ணாங்க, திமுக விமர்சனம் பண்றதுல அதிமுகவா பிஜேபியான்னு பாக்குறப்போ பிஜேபி அண்ணாமலையுடைய விமர்சனம் எடுபட்டுச்சு.
ம். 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 ம்.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அண்ணா நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா அண்ணாமலை இல்லை.
ஓ. ம்.
என்ன அண்ணாமலை இல்லாதது ஒரு பெரிய வந்து திமுகவுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்.
ம். ம். இப்ப திரு வேலுமணி அவர்களுக்கு வந்து யாரு சார் எதிர்த்து நிப்பா கேண்டிடேட்டா?
என்ன ஏது
போன போன முறை வந்து கார்த்திகேய சிவசேனாதிபதி நின்றாரு. இந்த முறை அவருக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் போட்டு அவருக்கு ஒரு ஓஹோ
முத்தூர் தொண்டாமுத்தூர் ரவி இருக்காரு இருக்காரு மாவட்ட செயலாளர் ரவி இருக்காரு.
ஓகே.
ஸோ அவங்களுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம், ம்.
பட் செந்தில் பாலாஜி இந்நேரம் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பார்.
Okay, okay. ம்.
நீங்கள் வந்து அந்த ஆறு மாவட்டங்களில் உள்ள தொகுதிகளுக்கு யார் யார் கேண்டிடேட்டு அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருப்பார்.
ம். ம், ம். ம், ம்.
என்ன ஆமாம்மா, நீங்கள் சாதாரணமாகலாம் நம்மளுடைய பாலிடிக்ஸ் பண்ணி அங்கே உள்ளே கொண்டு போய் நம்மளுக்கு வேண்டியவன் அப்படின்லாம் முடிவு பண்ணீங்கன்னா நம்ம தோற்றுருவாங்க.
ம், ம். ம், ம், ம்.
கட்சிக்கு யார் சரியா இருப்பா, களத்தில் யார் இருப்பா, அலிகேஷன் இல்லாத ஆள் யார் அப்படிங்கிறத இந்நேரம் அவர் உட்காந்து ஒர்க் பண்ணியிருப்பார்.
களத்துல யாரு? ம். ம். ஓகே. ம், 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 ம்.
ஆமாம் ஆமாம், இந்நேரம் ஒர்க் பண்ணி யார் யாரெல்லாம் சரியாக இருக்கும், நாளைக்கு கூப்பிட்டு சிஎம் கூப்பிட்டு யார் யாருப்பா யார் ரெடி பண்ணியிருக்கீங்க பாலாஜி அப்படின்னு கேட்டால் அப்படியே தூக்கி போடுவார்.
ம், ம். ம்.
தொகுதி இத்தனை இத்தனை தொகுதிக்கு பார்த்துங்க, இவங்கெல்லாம் கேண்டிடேட்டாக இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிட்டு முடிவெடுங்கன்னு சொல்லுவார்.
ம். ம்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, ஓகே.
அதுதான் இப்போ இந்த முறை தோ தோற்கப்பட தோற்க போகிற முகங்கள் விஐபிகள்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்டலத்தில் தான் அதிகமாக இருப்பாங்க.
ம்ஹ்ம். ஓஹோ! ஓஹோ! ம்ஹ்ம்.
பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே அங்கே தானே இருக்காங்க.
ம், ம். இப்ப அவங்களோட கூடாரமே மா காலியாக போகுதுன்ற மாரி சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் நீங்கள் ஆமாம் நீங்கள் பெரிய லெவலில்.
அ.
அதனால் இந்த முறை இந்தியாவே பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையாக இருக்கும்.
ம். ஓ!
இந்த மேற்கு மண்டல தேர்தலை வந்து இந்தியாவே பார்க்க.
ம், ம். ம்.
ஏங்க ஒரு விஷயம், இடியையும் இன்கம் டேக்ஸையும் வச்சுட்டு ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க.
ம், ம்.
செந்தில் பாலாஜி வேற என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
ம், ம், ம்.
அதிகபட்சம் இடி, இன்கம் டேக்ஸு இதை வச்சு செந்தில் பாலாஜியை முடக்க ட்ரை பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதை தாண்டி நீங்கள் ஒர்க் பண்ணி விட்டு பாருங்க, ஒர்க் பண்ணி பாருங்க, சவாலை எடுத்துக்கிட்டு வேலையை பாருங்க, யார் ஜெயிப்பாங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம், ம், ம்.
பட் ஆனால் அவருக்கு தெரியும், இந்த அச்சுறுத்தல் நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்து இதே தான் விஷயம். இடியிலேருந்து எல்லாமே என்ன பண்ணாங்க, நீங்கள் ஒதுக்கிக்கங்க, கோவை பொறுப்புலேருந்து ஒதுங்கி ஒதுங்கிக்கங்க, நீங்கள் கொங்கு மண்டலத்தில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, கரூரோட நீங்கள் நிப்பாட்டிக்கிங்க, உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுன்னு மறைமுகமாகவும் பிஜேபியில் தலைவர்கள் பேசி பார்த்துட்டாங்க, நேரடியாகவும் பேசி பார்த்துட்டாங்க.
ம், ம். ம். ஓ! ம், ம்.
என்ன தலைமை நம்புது, திமுக தலைமை என்ன நம்புது, அதுக்கு நான் விசுவாசமாக இருப்பேன், அவ்வளோதான்.
ஓகே.
அதனால எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ சவால்கள் வந்தாலும் அதில் நான் பார்த்துக்குவோம் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு நிலை.
என்னமா இருந்தது? ஓகே.
ஆமாம், அவருடைய மனநிலை அதுதான். அதனால் அவர் அந்த நோ காம்ப்ரமைஸ், சில விஷயங்கள் எல்லாம் காம்ப்ரமைஸுக்கே வேலை இல்லை. அதனால தான் வெற்றி அந்த விஎஸ்பிங்கிற மூன்றெழுத்து மந்திரம்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
ம், ம். Okay sir. நிச்சயமா. அ திமுக அ இன்னும் சில நாட்களிலே அ ஒரு மண்டல பொறுப்பாளர்களை நியமிக்க இருக்கிறதாக எக்ஸ்க்ளூசிவான ஒரு தகவல வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து குடுத்திருக்கீங்க.
அறிவிப்பு, ஆமாம் அறிவிப்பு.
பார்ப்போம். அ அடுத்து வரக்கூடிய பொதுக்குழுவும், அதன் அதன் பிறகு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்கிற தகவலையும் அ நம்ம நேயர்களுக்கு பகிர்வோம். நிச்சயமாக. அ ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.